இன்னைக்கு நான் ரொம்ப வித்தியாசமான சாட்டை செய்ய போறேன். நான் செய்ய போறது சோளே அப்புறம் apple chaat. இது சாதாரணமா செய்யக்கூடிய chat இல்ல, ரொம்பவே வித்தியாசமானது. இதை தயிர் கூட பரிமாற போறோம். அப்புறம் என்ன நம்புங்க, இதை விட ஒரு ஹெல்த்தியான அப்புறம் டேஸ்டியான உணவு வேற எதுவும் இருக்க முடியாது. Chaat தயார் செய்ய முதல்ல நான் வேக வைக்கப்பட்ட உருளைக்கிழங்கு அப்புறம் சோளேவை எடுத்திருக்கேன். இங்க உருளைக்கிழங்குக்கு வேக வைக்க குக்கர்ல வேக வச்ச ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு குக்கரை ஆஃப் பண்ணிக்கலாம், அதுவே போதும். இதனாலதான் உங்களால பார்க்க முடியுதா, இதோட நடுப்பக்கத்துல கொஞ்சம் பச்சையா இருக்கு, ரொம்பவும் மஷியாலாம் இல்ல. சாட்டுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தான் சரியா இருக்கும். சோளைக்கு கூட இந்த மாதிரி தான். பொதுவா நம்ம பிண்டி சோளை இல்லாட்டி சாதாரண சோளை செய்யும் போது இது நல்லா குழையிற வரைக்கும் சமைச்சுப்போம். ஆனா நான் அந்த மாதிரி செய்யல. சோளைவை நைட்டு ஃபுல்லா ஊற வச்சுட்டு காலையில ஒரு ஆறு ஏழு விசிலுக்கு வேக வச்சுட்டேன். இது ஹமஸ்காக செய்யப்படுற மாதிரி இருக்கு. இது லேசா கெட்டியா இருக்கு. முதல்ல ஒரு பேன்ல நான் கொஞ்சமா எண்ணெய சேர்த்துக்கிறேன். அடுத்து வேக வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இந்த சமயத்துல நான் காஷ்மீரி மிளகாய் பொடி அப்புறம் வறுக்கப்பட்ட சீரக பொடி இத ரெண்டையுமே அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் உப்பு. இத ஒரு அஞ்சேழு நிமிஷத்துக்கு அதிகமான தீயில சமைச்சுக்கலாம். சோ உருளைக்கிழங்குக்கு நல்ல ஒரு மொறுமொறுப்பான லேயர் கிடைக்கும். இந்த லேசான மொறுமொறுப்பான லேயர் வந்துருச்சு. அதே பேன்ல நான் மறுபடியும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இங்க என்கிட்ட பச்சை நிலக்கடலை இருக்கு, இதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மிளகாய் தூள், அப்புறம் வறுக்கப்பட்ட சீரகப்பொடி சேர்த்துக்கிறேன். நான் இங்க தோராயிரமா நானூறு கிராம் சோளை எடுத்திருக்கேன். இங்க என்கிட்ட apple இருக்கு. இன்னைக்கு நான் கிரீன் ஆப்பிள எடுத்திருக்கேன். காரணம் இது லேசா புளிப்பு சுவையோட இருக்கும். அது சாட்ல ரொம்ப சுவையா இருக்கும். இத கட் பண்ணி லெமன் வாட்டர்ல போட்டிருக்கேன். சோ இது கருப்பாகாது. இப்ப நம்ம தயார் செஞ்ச மசாலா உருளைக்கிழங்க சோளை கூட சேர்த்துக்கலாம். இது சில காய்கறிகள், பொடியா நறுக்குன கொத்தமல்லி தழை, அப்புறம் நம்ம முன்னாடியே செஞ்சு வச்ச மசாலா நிலக்கடலை, இத கொஞ்சமா சேர்த்துக்கலாம். மிச்சம் இதோட மேல் பக்கத்துல அப்புறமா சேர்த்துக்கலாம்.
இப்போ வறுக்கப்பட்ட சீரக பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், அதுவே போதும். இது கூடவே அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூளை சேர்த்துக்கிறேன். இது ரொம்பவே வெர்சடைலான ஒரு chat. இந்த பேசிக்கான apple அப்புறம் chole chaat ரெடி ஆயிருச்சு. இதை நீங்க அப்படியே சாப்பிட்டு கூட கொண்டாடலாம். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் மசாலா வேணும்னா நீங்க சேர்த்துக்கலாம். ஆனா நான் எதுவும் சேர்க்கல, ஏன்னா நான் இன்னும் நிறைய தயிர் அப்புறம் சட்னி சேர்க்க போறேன். இதுல கொஞ்சமா மொறுமொறுப்புக்காக நமக்கு சாதாரணமா கிடைக்கக்கூடிய பாப்படிய சேர்த்துக்கிறேன். இது கடையப்பட்ட தயிர், இதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சம் வெல்லம் அப்புறம் புளி சட்னி இருக்கு, இது இனிப்பானது, இதையும் சேர்த்துக்கிறேன். இது காரமான கொத்தமல்லி அப்புறம் புதினா சட்னி, கொஞ்சமா கொத்தமல்லி தழை. இப்போ என்கிட்ட பொடியான சேவ் இருக்கு. இதுதான் நான் மிச்சம் வச்சிருந்த மசாலா நிலக்கடலை. இப்போ இதோட மேல் பக்கத்துல கொஞ்சமா காஷ்மீரி மிளகாய் தூளை தூவிக்கிறேன். இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான two in one recipe ready ஆயிருச்சு. ஒன்னு apple அப்புறம் chole chaat, இன்னொன்னு இத apple அப்புறம் சோலை சாலடா கூட சாப்பிடலாம். சோ நடந்துருச்சு இல்லையா இன்ட்ரெஸ்டிங்கான டூ இன் ஒன் ரெசிபி. ரொம்ப சுவையான chat, சாலட் கூட அருமையாவும் ஆரோக்கியமாவும் இருக்கு. சூப்பர்.